Sevvai dosham அப்படின்னா என்னென்னா, அந்த பெண் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இதிலெல்லாம் இருந்ததுன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார்.
ம்.
அப்போ அந்த பெண் கொஞ்சம் டக்கு டக்குன்னு பேசிடுவா, டக்கு டக்குன்னு பேசிடுவா.
ம். பேஸ்.
செவ் வாய், செகப்பு வாய்.
ம்.
ஆக்சுவலாக sevvai dosham உடைய ஒரு பெண்ணுக்கு sevvai dosham உடைய ஒரு ஆணை கட்டுவதே தப்பு. ராகுகேது தோஷம் கிடையாது. மக்கள் இதில் இதனால தான் ஜோதிடர்கள்ட்ட பல பிரச்சனைகள் நடக்குது. செவ்வாயும் கிடையாது. ஒரு அம்மா ஃபோன் பண்ணுது, ஐயா இந்த மாதிரி என் குழந்தைக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகாதுங்கிறாங்க, இன்னொரு பத்து பாஞ்சு நாள் தான் இருக்குது, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
இப்போ அந்த அம்மா, அந்த பொண்ணு வந்து மேச லக்கணம், விருச்சிகத்தில் சனி இருக்குது, அப்போது கேதுவும் இருக்குது.
ம். ம்.
அப்போ நான் சொல்கிறேன், கொடை ஒன்று வாங்குங்கம்மா, கொடையை அந்த பாப்பா விரித்து விரித்து மூட சொல்லுங்கள், டெய்லி எட்டு முறை செய்ய சொல்லுங்கள், காலையில் ஒரு எட்டு முறை அந்த மாதிரி விரித்து விரித்து மூட சொல்லுங்கள், நைட்டு எட்டு முறை செய்யுங்க, உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆயிரும் போங்கன்னு.
ம். ம். ம்.
ஏன்னா விருச்சிகத்தில் இருக்கிற அனுச நட்சத்திரம் கொடை.
ம்.
அப்போ சனியும் கொடைக்கு உண்டான எட்டுங்கிற எட்டு கம்பி இருக்கும். நீங்கள் கொடையை பார்த்தீங்கன்னா எண்ணி பார்த்தீங்கன்னா எட்டு கம்பி இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ எட்டுங்கிறது மர்மஸ்தானம், அது நல்லா விலகிறது, இடுப்பு எலும்பு விலகிறது. ஆட்டோமேட்டிக்காக அதை அதை ஒரு ஒரு காரியத்தை ஒரு மனசு போயிடுச்சுன்னா இது விரித்து விரித்து மூடுறதை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. நார்மல் டெலிவரி ஆச்சு, அந்த குழந்தை நார்மல் டெலிவரி.
அந்த குழந்தை நார்மல் டெலிவரி பண்ணு.
இல்லை இல்லை முடியாது, அப்படி முடியாது, இப்படி முடியாதுன்னு சொன்னாங்க, ஒன்றும் நடக்கலை, அருமையாக நார்மல் டெலிவரி ஆச்சு.
இந்த பரிகாரம் எல்லாத்துக்கும் வேலை செய்யும்.
எல்லாத்துக்குமே செய், நீங்கள் செஞ்சு பாருங்க, செஞ்சு பாருங்க.
இல்ல இவ்ளோ சிம்பிளா சொல்றீங்களே அது.
சிம்பிள் ரெமெடி, சிம்பிள் ரெ நான் சொல்லி வெற்றி பெற்ற ஒரு ரெமெடி, சொல்லி வெற்றி பெற்ற ஒரு ரெமெடி.
வெற்றி.
நான் அதுக்காக வந்து ம மருத்துவத்துக்கு போகாதீங்கன்னு சொல்ல, மருத்துவத்துக்கு போங்க, அவங்க சொல்கிறத கேளுங்க.
ம். ம். ம்.
ஆனால் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நார்மல் ஆகுது, உங்களுக்கு நார்மல் ஆகுது.
ஆமா.
அப்படி ஒரு அமைப்பு. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தருக்கு வந்து இது கணவர் மனைவிக்குள்ளார மிக கடுமையான ஒரு போராட்டம் இருக்குது. கோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க, இந்த இந்த பொண்ணு டைவர்ஸ் நோட்டீஸ் வரைக்கும் அனுப்பிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
ம்.
ஆனாலும் இந்த பொண்ணுக்கு அந்த கணவர் விட்டு வேறு பக்கம் வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை. இந்த கணவர் வரணும், என்ன பண்ணுறது? இந்த கணவர் வந்தால் இருக்கேன், இல்லை நான் சன்னியாசியாக போயிடுங்கிற ஒரு முடிவில் அது இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஒரு இது இன்றைக்கி நிறைய இந்த மாதிரி தான் நடக்குது.
ஆமா. ஆமா.
ஒன்று பையன் இப்படி போயிடுறான், இல்லைன்னா பொண்ணு இப்படி போகுது.
ரொம்ப தவறான முடிவுகள் கூட எடுத்துக்கிறாங்க.
ரொம்ப தவறான முடிவெல்லாம் கூட எடுத்து தற்கொலை வரைக்கும் கூட இதெல்லாம் அந்த மாதிரி நடக்குது.
ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. நான் சொல்கிறேன், ஆமாம், முருகனுக்கு செவ்வானா கணவன், பெண்ணுக்கு வந்து கணவன் வந்து செவ்வாய்.
ம்.
முருகனுக்கு அந்த அம்மா வந்து அவிட்ட நட்சத்திரம்.
ம்.
அவிட்டம்னா செண்பகப்பூன்னு அர்த்தம்.
ம்.
செண்பகப்பூவை ஒரு இருபத்தோரு பூவை கட்டுமா, பச்சை கலர், பச்சை தான் சமாதானத்துக்கு அறிகுறி, பச்சை கலர் நூலில் கட்டுமா, ஒவ்வொரு பூலையும் என் கணவர் திரும்பி வரணும், நான் கூப்பிட மாட்டேன், திரும்பி வரணும், திருந்தி வரணும் அப்படின்னு சொல்லி கட்டுமா, கட்டி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மாலை போடுமா அப்படின்னு சொன்னேன்.
ம், ம். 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 ம்.
சார் நான் என்னென்னமோலாம் பண்ணி பார்த்துட்டேன் சார், மந்திரம் பண்ணேன், போய் வசியம் பண்ணேன், மை வச்சேன், இதுக்கெல்லாம் நடக்காது, நீங்கள் இந்த பூவில் நடக்குமா சார்னு கேட்குறாங்க.
<laughs>
செண்பக பூவுக்கு ஒரு விஷயம் இருக்குது. செண்பக பூவை இறைவன்கிட்ட வேண்டுதல் வச்சு, மனசார வேண்டுதல் வச்சு இறைவன்கிட்ட படைச்சிங்கன்னா அந்த வேண்டுதலை முருகன் கேட்பாராம். செண்பக பூவுக்கு வசியத்தன்மை இருக்குது.
ம்.
செண்பக பூ நீங்கள் வச்சு பாருங்கள், அது அது கெட்டு போகாது, அப்படியே மக்கி அது அப்படியே அந்த பூவினுடைய தன்மையிலேயே இருக்கும், கடைசி வரைக்கும் வாசம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அப்போ இதை செய்யுங்க, இல்லை நீங்கள் செய்யுங்கம்மா ஜெயிக்கும் அப்படின்னு.
ம்.
ஜெயிச்சா எனக்கு என்ன தரீங்கன்னு?
ம்.
சார் நான் மட்டும் நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டாருன்னா உங்களுக்கு ஒரு பவுன் பரிசு தரேன் அப்படின்னு.
<laughs> ஆ, ஆ.
ஓகே டன் அப்படின்ட்டு நம்ம அது ஓகே அப்படின்ட்டு.
ஆ.
அதே மாதிரி அந்த பெண்ணு அந்த அந்த செண்பக பூவை கட்டி கட்டி போடுறாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வாரம் கிட்ட போடுறாங்க.
ம்.
அவங்க கணவர் திரும்பி வந்து நாங்கள் கூட வாழ்கிறோம்மா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் வாழ்கிறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க இன்றைக்கி வரைக்கும்.
மிராக்கிள்.
செலவு என்ன? வெறும் ஒரு இருபத்தஞ்சி பூ. அதை அதை அர்ப்பணிப்பு சொல்லும்போது உருகணும் மனசு, என் கணவர் என்கிட்ட வந்து வாழணும் அப்படின்னு அந்த மக் அந்த பெண் அந்த பூவில் அதை சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நட்சத்திரம் வேலை செய்யுது.
ம்.
அவிட்டம்ங்கிறது செண்பக பூ, அது கரெக்டாக வேலை செய்யுது.
ம். ம்.
சூப்பராக நம்ம சேர்ந்துட்டாங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ நான் சொல்லி இது பாருங்க, இதை அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
<laughs>
அஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த பொண்ணும் அந்த கணவரும் சேர்ந்து வந்து எனக்கு பவுன் பரிசு கொடுத்துட்டு போனாங்க.
மனசார பண்ணணும்.
மனசார கொடுக்குறாங்க. ஸோ ஜோதிட இது பரிகாரம்னா நீங்கள் பரிகாரம் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஆமாம் நான் மனசார உருகி பண்ணேன் அப்படின்னா அப்படியே எடுத்துக்கலாம்.
ம். ம், ம், ம்.
அப்படி ஜெயிக்குது. இது நிறைய பெண்கள் வாழ்க்கை, நிறைய ஆண்கள் வாழ்க்கை இன்றைக்கி மன வாழ்க்கை முறிவினால தான் நைன்டி நைன் மைனஸ் ஆகுது.
ம்.
அதே மாதிரி செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலாக செவ்வாய் தோஷம் என்பதே ஒன்று இல்லை. எல்லா தோஷமும் பெண்களுக்கு தான் சொல்லப்பட்டது,
பேய் பிடிச்சாலும் பெண்களுக்கு தான் பிடிக்கும்.
ஆண்களுக்கு ஒரு தோஷமும் சொல்லப்படல.
கிடையாது.
அப்புறம் எப்படி செவ்வாய் தோசை பெண்ணுக்கு செவ்வாய் தோசை ஆண் வரும்?
ஆமா, ஆமா. ம், ம்.
லாஜிக்கலி தப்பா இல்லையா?
ஆமா.
sevvai dosham அப்படின்னா என்னென்னா, அந்த பெண் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இதிலெல்லாம் இருந்ததுன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார்.
ம்.
அப்போ அந்த பெண் கொஞ்சம் டக்கு டக்குன்னு பேசிடுவா, டக்கு டக்குன்னு பேசிடுவா.
ம். பேசு.
செவ் வாய், சிகப்பு வாய், கொஞ்சம் வாய், அந்த வாயை சிரிச்சுக்கிட்டே இருந்தால் sevvai dosham எங்கே வேலை செய்யும்?
ம். <laughs> ம். ம்.
செய்யுமா?
இல்ல.
நீங்கள் sevvai dosham பெண்ணுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, கணவர்கிட்ட எதிர்த்து பேசாத.
சிரிச்சிட்டே. ம்.
இவ்வளோதான் sevvai dosham பரிகாரம். அவர் கோபமாக இருந்தால் கம்முன்னு போயிரு, அப்புறம் பேசிக்கலாம்.
ம். ம்.
இதுதாங்க உண்மையான பரிகாரம். உண்மையான பரிகாரம்.
பரிகாரம்.
செவ்வாய் அப்படின்னா அவ்வளோதான்.
ம்.
கொஞ்சம் கடுமையான பேச்சு இருக்கும், அதை குறைச்சிக்க. செவ்வாய் தோஷம்னா அவ்வளோதான். செவ்வாய் தோஷங்கிறது ஒன்றுமே இல்லை. அந்த காலத்தில் நல்லா பார்த்துங்க, இன்னொரு விஷயம் கூட இதில் சொல்லுவேன். அந்த காலத்தில் காந்தாரிக்கு செவ்வாய் தோஷம் இருந்ததாகவும் அதுக்காக ஒரு கருப்பு கெடாய் மனம் முடித்து வெட்டினதாகவும் வெட்டி பலியிட்டதாகவும் ஒரு கூற்று இருக்குது.
ம். ம். ம்.
நல்லா பார்த்துக்கோங்க நேயர்களே, நல்லா கவனிக்கணும் இதை. அப்படி செவ்வாய் தோஷம் இருந்து பரிகாரம் பண்ணாங்களா அவங்க?
ம். ம்.
பண்ணாங்கல்ல, கருப்பு கடாயை வெட்டினாங்க.
ம்.
கருப்பு கடாயும் செவ்வாய் தான். செவ்வாய் தான் இந்த மட்டனுக்கு உண்டான கிரகம், அதாவது ஆட்டுக்கறிக்கு உண்டான கிரகம் செவ்வாய்.
ம்.
செவ்வாய் தோஷம் உடையவங்க மட்டன் சாப்பிடாமல் இருந்தால் ப்ரெஷர் குறையும். மட்டன் சாப்பிட்டா உடம்புல என்னாகும்?
ப்ரெஷர் கூடும்.
ப்ரெஷர் கூடும்.
ம்.
ப்ரெஷர் தான் செவ்வாய்.
ம்.
ப்ரெஷர் தான் ஆஸ் பர் மெடிக்கல் நான் சொல்கிறேன்.
சரி. ஆ, ஆ.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக மட்டன் செவ்வாய் தோசை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்கள் மட்டன் சாப்பிடாம விட்ருங்க, என்ன ஆகி போயிடும்?
ஆ.
என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் ஆயிரும்.
குறையும்.
ஏன்னா இது முழுக்க முழுக்க அறிவியலுக்கு உட்பட்ட ஒரு சாஸ்திரம். ஸோ செவ்வாய்ங்கிறது ஒரு ப்ரெஷர், ப்ளட் ப்ரெஷருக்கு உண்டான கிரகம் செவ்வாய். ஸோ நீங்கள் கோபத்தை குறைச்சாவே செவ்வாய் தோஷம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு எதுக்கு செவ்வாய் தோஷம் ஆணு அவனும் கத்திக்கிட்டே கிடப்பான், உண்டா இல்லையா?
<laughs> ஆமா.
அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஜாயிண்ட் ஆகும்?
ரெண்டு பேரும்.
ஆக்சுவலாக செவ்வாய் தோஷம் உடைய ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் உடைய ஒரு ஆணை கட்டுவதே தப்பு. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்தாயிரம் ஜாதகம் திருமணம் பண்ணி வச்சுருப்பேன்.
ம். ம்.
இந்த செவ்வாய் தோஷம் நான் பார்க்கறது இல்லை.
ம்.
செவ்வாய் தோசை ஒரு ஒருத்தர் கை இல்லைன்னா இன்னொருத்தருக்கு கை இல்லாதவனே சேர்த்துவீங்களா? சேர்த்துவீங்களா? ஒருத்தருக்கு கை இல்லைன்னா இன்னொருத்தர் நல்லா இருந்தால் தானே அவர் கைக்கு கையா, வாய்க்கு வாயா, அல்லது கண்ணுக்கு கண்ணாக இருந்து அவங்கள வழி நடத்தி போக முடியும்.
தப்பு. ம். ஆமா. ஆ. ம். ம். ம்.
ரெண்டு பேருமே ஊனமாக இருந்தால் அதில் ரொம்ப கஷ்டம் இல்லை.
ம்.
அது மாதிரி ஒருத்தருக்கு தோஷம் இருக்குன்னா இன்னொருத்தருக்கு தோஷம் இல்லாமல் நல்ல ஜாதகங்களை ஒரு ஜோதிடர் இணைச்சாருன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
ம்.
அதுக்கு நானே சாட்சி. எத்தனையோ திருமணங்களை பண்ணி வச்சுருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு திருமணம் பாருங்க, இப்போ டிவியில் சொல்கிறேன், ஒரு திருமண முறிவு கூட என்னோட இதில் கிடையாது.
நடந்தது கிடையாது.
இப்போ டிவியில் சொல்கிறேன், பதிவு போடுவாங்கள்ல, பதிவு போடுவாங்களா இல்லையா?
ம். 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 ம்.
ஓப்பன் சேலஞ்ச் சொல்கிறேன்.
ஒரு திருமண முறிவு கூட நான் இணைச்சி வச்சது நடந்ததில்லை.
ஸோ அந்த அளவுக்கு துல்லியமா இருக்கும் உங்களுக்கு.
துல்லியமாக நூ ஏன்னா ராகுகேது தோஷமும் கிடையாது.
என்ன சார்?
ஆமாம், ராகுகேது தோஷம் கிடையாது. மக்கள் இதில் இதனால தான் ஜோதிடர்கள்ட்ட பல பிரச்சனைகள் நடக்குது. செவ்வாயும் கிடையாது, ராகு கேது தோஷமும் கிடையாது.
ராகு கேது.
இதுக்காக நீங்கள் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை,
சார் அதுக்கு தானே சார் பெரிய பெரிய பரிகாரம்லாம் சொல்றாங்க.
கிடையாது. ராகு கேது தோஷம் ஒன்று ஏழு ரெண்டு எட்டில் ராகு கேதுக்கள் இருந்தால் அது தோஷம்னு சொல்கிறான். இது வந்து இது உண்மையை சொல்லணும்னா, இது டிவியாக இருந்தாலும் உண்மையை சொல்லணும்னா இது வந்து ஒரு செக்ஸுவல் மேட்ரு. இது இது வந்து செக்ஸுவல், அதாவது ஒரு ஆண் பெண் இருவரும் இணையக்கூடிய ஒரு தருணங்களை ஒன்றாம் இடம் ஏழாம் இடம், ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் ரெண்டுமே செக்ஸுவல் இடம், அதை சொல்லக்கூடியது.
ம். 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 ம்.
அப்போ சாதாரணமாக நார்மல் செக்ஸுக்கும் இவங்களோட செக்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறது தான் சொல்கிறது.
ம். ஆனா இது குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தும், கணவன் மனைவி பிரிவாங்க, இந்த மாதிரி.
ஒன்றுமே பண்ணாது, ஒன்றுமே பண்ணாது. வித்தியாசமான செக்ஸ் முறைகள், அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் வேற எதுவும் இல்ல இதுல.
ஒன்றுமே பரிகாரமே இதுதான். என்கிட்ட வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லி அனுப்புவேன்.
ஓகே.
அந்த தாய் தந்தைகிட்ட இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த மாதிரி அந்த கணவர் எதிர்பார்ப்பார், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புவேன். இது தெரியாமல் ராகு கேது, ஆணுக்கு ஒரு ராகு கேது, பெண்ணுக்கு ஒரு ரேக்கு ராகு கேது, இது நூற்றுக்கு நூறு தவறு, நூற்றுக்கு நூறு தவறு.
<laughs> ம். தவறு.
இதனால திருமணங்களே நடக்கிறது இல்லை, திருமணங்களே நடக்கிறது இல்லை.
நடக்கிறது.
எல்லாம் தள்ளி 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 போகுது.
சார் அப்படி நீங்க சொல்றது பார்த்தா இந்த மூல நட்சத்திர பெண்களுக்கு கூட கல்யாணத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள்
மூல நட்சத்திரம் மாதிரி ஒரு நல்ல நட்சத்திரம் எதுவுமே கிடையாது. மூல நட்சத்திர பெண்களை இதெல்லாம் அடக்கி வைக்கணும். ஆண்களுக்கு கல்யாணம் நடக்கலன்னா என்னங்க பண்ணுறது சொல்லுங்கள். இப்போது ஒரு கொஞ்சம் குண்டாக இருக்கிறான், கொஞ்சம் கருப்பாக இருக்கிறான், கொஞ்சம் ஒரு கண்ணு இல்லை, அவனுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? எப்படிங்க நடக்கும்?
கஷ்டம்தான்.
கஷ்டம் தான். எல்லா பெண்ணும் ஒத்துக்கிறது தானே.
ம், ம், ம்.
இப்போ நாங்கள் யோசிக்கிறோம், ஆயிலி நட்சத்திரம் போட்டுடுறா, மூல நட்சத்திரம் போடுறா, விசாக நட்சத்திரம்.
<laughs>
அப்போ பெண்களுக்கு என்ன இருக்கும்? நம்ம மூணு நட்சத்திரத்தில் பிறந்துட்டோம், ஏதோ ஒரு கல்யாணம் எப்போ நடக்க போகுது, செவ்வாய் தோஷம் இருக்குது, எப்போ நடக்க போகுது அப்படின்னு பெண்களை அடக்கிறதுக்கு தான் இந்த வேலை.
கல்யாணமே ஆகல. ம். ம். ம், ம். ம். ஓகே.
உண்மையில் மூல நட்சத்திரம் பெண்களை நீ கட்டினீங்கன்னா நீங்கள் சூப்பராக ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வாழ்வீங்க.
சார் அது மட்டும் இல்ல, அதனால மாமனாருக்கு பிரச்சனை, மாமியார் பிரச்சனை எல்லாம் சொல்றேன்.
மாமனாருக்கும் ஒரு பிரச்சனையும். நான் எத்தனையோ ஆயிலி நட்சத்திரம் மாமியாருக்கு பாருங்க, ஒரு தடவை முத முதல்ல கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் சேர்க்குறேன், ஆயிலி நட்சத்திரம். அந்த அம்மா வந்து என்னை கண்ணா பின்னான்னு பேசுது, இந்த பொண்ணை வந்து நீங்கள் சே ஓகேன்ட்டீங்க, என் பையன் வேறு அதையே தான் கட்டிக்குவேங்கிறான், என்னோடய ஆயிலில் போயிடும் அப்படிங்குது.
ம்.
நான் சொன்னேன், இதனால் தெளிவாக கேட்டுக்குங்க அம்மா, உங்கள் ஆயில் இதனால் போகாது, இந்த வர மருமகனால் உங்கள் ஆயில் போகாது. எந்த ஒரு ஜாதகத்துலேயுமே அவங்க உயிரை எடுக்கிற பலன்கள் அவங்க ஜாதகத்துக்கு மட்டுமே உண்டே தவிர
மத்தவங்க
பெத்த பையனாலையும் முடியாது, வந்த மருமகனாலையும் முடியாது, கட்டின மனைவியினாலையும் முடியாது, பெத்த தகப்பனாலையும் முடியாது. எனக்கு உண்டான ஆயுள் என்னுடைய ஜாதகத்தில் நான் எண்பது வருடம் பதிமூணு நாள் இருபத்தி ஓரு மணி நேரம் ஐந்து நிமிடம் வாழ்வேன்னு எழுதியிருந்தா கட்டாயம் நான் அது வரைக்கும் என் மனைவி என் கழுத்தையே நெரிச்சு கொன்னா கூட
ம்.
நிச்சயமாக என்னாகும்,
வாழ முடியும்.
வாழ முடியும். கழுத்தையே நெரிச்சா கூட உயிர் போகாது, அவன் கட்டாயம் வாழ்வான். அந்த மூல நட்சத்திரத்தை நீங்கள் சப்போர்ட்டிவாக வச்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் பாருங்கள், மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர், மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர், ராமர் வந்து புனர்பூச நட்சத்திரம்.
ம். ம். ஆஞ்சநேயர். ம்.
ஆனால் அந்த ராமர் ஹெல்ப்பாக மூலத்தை வச்சுக்கிட்டார்.
ம்.
அப்போ எவ்வளோ பெரிய சக்தி உடையவராக அவருக்கு அந்த மூலம் கிடச்சிது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு மூல நட்சத்திரம் இருந்தால், உங்கள் வீட்டில் ஒரு மூல நட்சத்திரம் இருந்தால், அந்த மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு மனைவியோ இருந்தால் அவங்கள முன்னிறுத்தி எந்த காரியம் செஞ்சீங்கனாலும் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
ம். ம். மூல நட்சத்திரம்.
அவங்க மூலமாக மூல நட்சத்திரத்தை அவங்க மூலமாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்.
ம். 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 ம்.
அதற்கு நானே உதாரணம். என் மனைவியே மூல நட்சத்திரம், என் மகனே மூல நட்சத்திரம்.
ஆ.
நான் கோடீஸ்வரனாக வாழ்கிறதுக்கு என் மனைவி வந்ததுக்கப்புறம் தான் அது நடந்தது. இது ஓப்பனாக ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஒத்துக்கிறேன்.
Super sir. ஆ. அப்படின்னா இந்த விஷயம்லாம் உங்களுக்கு நடந்திருக்கணும்ல, இவங்க சொல்ற மாதிரிலாம்.
ஏ நான் நல்லா தான் இருக்கிறேன், நல்லா அருமையாக இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்படிலாம் எதுவும் இல்லைல்ல? ம்.
வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ்கிறேன்.
ம்.
ஸோ மூலத்தினால எந்த மூலமும் இல்லை, ஆயில்லையும் இல்லை, விசாகமும் எந்த நட்சத்திரமும் யாரையுமே கொல்லாதுங்க.
ம். ம்.
அவங்கவுங்க ஆயில் முடிந்தால் ஒழிய சாதாரணமாக கொல்லவே முடியாது.
ம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. என் ஆயில் முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த நிமிஷம் நான் இங்கே இருக்க முடியாது.
ம்.
இதே இடத்த கூட போயிடலாம். மரணம், அது மரணத்தை வந்து வெல்லவே முடியாது.
ம். ஆமா, ஆமா.
மரணத்துக்கு பரிகாரம் இல்லை, மரணத்துக்கு எதுவும் கிடையாது.
ம்.
மரணம்னா மரணம் தான். அதனால இன்னொருத்தர்னால நான் கொல்லப்படுறேங்கிறது கிடையாது. இந்த குழந்தை பிறந்து செத்து போயிட்டான் அதெல்லாம் இல்லை.
dosham.
இவன் செத்து போனான், இவன் இந்த குழந்தை பிறக்கும்போது இவன் செத்து போயிட்டான், அவன் ஜாதகம் ஆயில் முடிஞ்சதை ஒழிய இந்த குழந்தை பிறந்தவன் செத்து அப்பனை முழுங்கிட்டு பிறந்தான்.
ஆமா.
நூற்றுக்கு நூறு பொய்.
அ இன்றைய நிகழ்ச்சியில பரிகாரம் அப்படிங்கிறது என்ன? அ பரிகாரத்துல இருந்து சிம்பிளா இவ்ளோ விஷயங்கள் பண்ணா போதும். இதை தாண்டி பெருசா நீங்க செலவு பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு பரிகாரம் அப்படின்னாலே லட்சக்கணக்குல செலவாகும். கோடிக்கணக்குலலாம் கொடுத்து பரிகாரம் பண்ற நிறைய பேரை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அதற்கான பலன் அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேர் வந்து அது நடந்தது அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டதில்லை. ரொம்ப எளிமையான முறையில வீட்டுல இருந்தபடியே என்ன மாதிரியான அஹ், பரிகாரங்கள் பண்ணலாம், கோயில் பரிகாரங்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி எங்க நேயர்களுக்காக ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றியா.
நன்றி.